மகாபாரதத்தில் கௌஷிகன் அப்படிங்கிற ஒரு ரிஷி ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு வெகு காலமாக தபஸ் பண்ணிட்டுருக்கார். தபஸ் பண்ணுறது என்னத்துக்கு அப்படின்னா, பரமாத்மா ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஜீவன் முக்திங்கிற ஸ்திதியை அடையிறதுக்கு, மரணமில்லாத ஒரு வாழ்வை அடையிறதுக்கு. ஆனால் அவர் அப்படியே தபஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கார்த்தால ஒரு நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நதியில் போய் ஸ்நானம் பண்ணுறதுக்காக போனார். நதியில் ஸ்நானம் பண்ணிட்டு திரும்பி வந்து அந்த மரத்தடியில் தபஸ் பண்ணுறதுக்கு உட்கார்ந்தார். மேலே ஒரு கொக்கு இருந்தது, அவர் மேலே எச்சமிட்டு கொடுத்து. அதானே கார்த்தால போய் ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம வந்தோம், இந்த கொக்கு இப்படி எச்சமிட்டு கொடுத்தே, திரும்பி போய் நம்ம ஸ்நானம் பண்ணணுமே, தொடச்சிண்டு புது வஸ்திரம்லாம் கட்டிண்டு வரணுமே அப்படின்னு சட்டுன்னு ஒரு எரிச்சல் வந்தது. அந்த எரிச்சலோடு அந்த கொக்கை பார்த்தார், பட்டுன்னு பொசுங்கிடுத்து. எப்படி இருந்திருக்கணும் அவருக்கு? சோ, நம்ம போய் ஒரு ஹிம்சையை பண்ணிட்டோமே, இதுக்காகவா நம்ம தபஸ் பண்ணினோம் அப்படின்னு தோணியிருக்கணும் இல்லையா? அவருக்கு என்ன தோணிடுத்துன்னா, ஆஹா நம்ம தபஸ் பளிச்செடுத்தோ அப்படின்னு தோணிடுத்து. அப்படி தான் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை அடையிறதுக்காக கிளம்பிட்டு பாதியில் ஏதாவது ஒன்று கிடைச்சாலே திருப்தியாக திரும்பி வந்துடுவா. யாருக்கு அந்த கோல் அப்படிங்கிறதுல ஒரு சர்டனிட்டி இருக்கோ அவன் தான் இதெல்லாம் துச்சமாக நினச்சிட்டு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுவான். நிறைய பேர் பகவானை பார்க்கணும்னு சன்னியாசம் வாங்கிப்பா, துறவரம் வாங்கிப்பா. கொஞ்சம் பணம் வந்ததுன்னா, கொஞ்சம் புகழ் வந்ததுன்னா, இல்லைன்னா நம்ம சொல்கிறதுனால நடக்க ஆரம்பிச்சுட்டதாலே என்ன பண்ணுவான்னா அவளுக்கு பகவானை பார்க்கணுங்கிற எண்ணங்கள்லாம் போயிடும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவரை பார்த்து நீங்களே மகாத்மான் வா, நீங்களே பகவான் வா, நீங்களே அவதார புருஷர் அப்படின்னு வா. முதல்ல இப்படி இப்படின்னு தலையாட்டுவார், அப்புறம் இப்படி இப்படின்னு தலையாட்டிடுவார். அவர் எல்லாரும் கிளப்பி விட்டுடுவா அவரை. அதனால் தன்னை சுற்றி இருக்கிறவா அப்படி பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி இடம் கொடுத்துட்டா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கே இதெல்லாம் உண்மைன்னு தோணிடும், தலையில் ஏறி போயிடும். அப்போ கொக்கு பொசுங்கினா என்ன, பொசுங்காட்டா என்ன, நம்ம வந்து ஒரு துறவி எந்த ஒரு ஜீவராசிக்கும் ஹிம்சை நினைக்கக்கூடாது, இப்படி நடந்துடுத்தேன்னு வருத்தப்பட்டு திரும்பி அவரை தபஸை தொடர்ந்து பண்ணியிருக்கணும். அவர் என்ன பண்ணினார்னா, கார்த்தால பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் போய் பிக்ஷைக்கு போனார். அந்த வீட்டம்மா மகா பதிவிரத்தை. ஒரு வாசலில் பிக்ஷைக்கு வந்திருக்கிறது தெரியும் அவருக்கு. ஆனாலும் தன்னுடைய கணவனுக்கு எப்படி நித்தியம் அவ சேவை பண்ணுவாளோ அதை மாதிரி சேவையெல்லாம் பண்ணிட்டும் அதுக்கப்புறமா இவருக்கு பிக்ஷை எடுத்துட்டு வரா. பிக்ஷை எடுத்துகிட்டு வந்த உடனே இவர் பார்க்குறார், இந்த அம்மாவுக்கு நம்ம வாசலில் வந்து நின்னது தெரியும், நம்மளை எப்படி ஒரு 10-20 நிமிஷம் நிற்க வச்சுட்டு அந்த வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு வராளே அப்படிங்கிறதுனால இப்படி முறைச்சார். அந்த அம்மா சிரிச்சுண்டே, கொக்கனை நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னா.
என்ன கொக்குன்னு நினச்சியா அப்படின்னா அவருக்கு தூக்கி வாரி போட்டது. நம்ம காத்தால காட்டில் போய் கொக்கோ பொசிக்கணும், இந்த அம்மாவுக்கு அதுக்குள்ளே தெரிஞ்சு கொடுத்தேன், எப்படி தெரிஞ்சது, அவள் வீட்டில் என்ன இருக்கா அப்படின்னு நினச்சார். நினச்சிட்டு சொன்னார், அம்மா நான் காத்தால கொக்கோ பொசிக்கினேன், அதுக்குள்ளே உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னார். நீ இன்னும் அரைகுறையாக இருக்க, பூர்ணமான ஞானம் இல்லை உனக்கு, உனக்கு ஒருத்தர் ஞான உபதேசம் பண்ணணும். நீ என்ன போனோம், மிதிலாங்கிற ஒரு நகரம் இருக்குது பார்த்தியா, அங்கே தர்மவியாத்தர்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் ஞானத்தை உபதேசம் வாங்கிக்கோ அப்படின்னா. இவர் இங்கேருந்து தர்மவியாத்தரை தேடிட்டு போகிறார். இவர் தர்மவியாத்தர்னா ஏதாவது ஆசிரமம் வச்சுட்டுருப்பார், தாடி வச்சுட்டுருப்பார், சன்னியாசியாக இருப்பார், ஏதாவது மரத்தடியில் யோகா அப்படி கிளாஸ் யோகா நடத்திட்டு யோகத்தில் இருப்பார் அப்படின்னு போனால் அந்த தர்மவியாதர் கசாப்பு கடை வச்சுட்டு இருக்கார். ஒரே மாம்ச மலையாக இருக்குது. அவர் அந்த தர்மவியாதர்கிட்ட போய், இவர் தான் தர்மவியாதரா இல்லை வேறு யாராவது 3-4 தர்மவியாதர் இந்த ஊரில் இருக்காரா அப்படின்னு அந்த தர்மவியாதர்கிட்ட போனால் அவர் சொல்கிறார், அந்த அம்மா அனுப்பினாலா நீ கொசு அந்த கொக்கை பொசுக்கினியே அதை தெரிஞ்சுண்டு அப்படிங்கிறார். இவருக்கு தூக்கி வாரி போட்டது. அப்போ மகாபாரதத்தில் ஒரு தர்மவியாதர் ஒரு கௌஷிகருங்கிற பிராமணனுக்கு தத்துவ உபதேசம் பண்ணுறார். அந்த தர்மவியாதரோ கசாப்பு கடை வச்சிருக்கார் அப்படின்னு ஏன் காண்பிக்கிறார்னா, கர்த்திருவம் இல்லாமல் நீ எந்த காரியம் பண்ணினாலும் ஒன்று அது பாதிக்கவே பாதிக்காது. நான் பண்ணுறேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அப்போ மகாத்மா காந்தி ஆசிரமத்துலேருந்து சில பேர் அனுப்பி மகாத்மா காந்தி பகவான் ரமணர்கிட்ட கேட்டு அனுப்புகிறார், என்னுடைய ஆசிரமத்தில் சில மிருகங்கள்லாம் கஷ்டப்படுறது, அதெல்லாம் மெர்சி கில்லிங் பண்ணலாமா அப்படின்னு ரமணர்கிட்ட கேட்டு அனுப்புகிறார். ரமணர் சொல்கிறார், கர்த்திருவம் இல்லாமல் நீ எந்த காரியம் பண்ணினாலும் அதை உன்னை பாதிக்காது. அதுதான் பகவான் கீதையிலையும் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறான். அர்ஜுனா, அவர்களை ஏற்கனவே எல்லாரையும் நான் கொலை பண்ணிட்டேன், நீ ஒரு கருவி தான், நீ பண்ணுறேன்னு என்ன நினச்சிக்கிறேன், உன்னோடு அதுக்கு எந்த ராகத்வேஷமும் ஒரு பக்ஷபாதம் இல்லாமல் பண்ணு. ஒரு ஜெயிலில் ஒருத்தர் வந்து தூக்கு தண்டனையை நிறைவேற்றுறவர் இருக்கார். கடைசியாக அவர் தான் தூக்கு தண்டனையை நிறைவேற்றணும். அவர் தன்னுடைய லைஃப்பில் 100 1000 தூக்கு தண்டனையை நிறைவேற்றினா கூட அவருக்கு பாவம் வராது. ஏன்னா அது கடமை. அந்த தூக்கு தண்டவனை நிறைவேற்றுறவன் மேலே அவருக்கு பிரியமும் இல்லை அப்பிரியமும் இல்லை, இதை ஒரு டியூட்டின்னு பண்ணுறார். அப்போ அவருக்கு கர்த்திருவம் இல்லை இல்லையா, நான் பண்ணுறேங்கிற அபிமானம் இல்லாமல் எது பண்ணினாலும். அதனால தான் அந்த தர்மவியாதன்கிற ஒரு கசாப்பு கடை நடத்துகிறவர்கிட்ட போய் இவர் தத்துவ ஞானத்தை உபதேசம் வாங்குறார். அந்த தர்மவியாதன் பண்ணக்கூடிய அந்த உபதேசங்கள்லாம் ரொம்ப பெருசு. அதில் ஒரு விஷயம் ரொம்ப அழகாக இருக்குது, அதை எடுத்து இங்கே சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் அதை பற்றி பேச ஆரம்பித்தேன். அந்த தர்மவியாதன் அவர்கிட்ட சொல்கிறார், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கிறதோ எல்லாம் பிராரப்தத்தைப்படி நடக்கிறதுப்பா அப்படின்னு அவனுக்கு உபதேசம் பண்ணுறார். நம்ம இந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கணும், இந்த ஊரில் பிறக்கணும், ஆணாக பிறக்கணும், பெண்ணாக பிறக்கணும், நம்ம அம்மா இவ்வளோ நாள் உயிராக இருப்பா, அப்பா இவ்வளோ நாள் உயிரோடு இருப்பா, நமக்கு இவ்வளோ குழந்தைகள், இவரோட கல்யாணம், நமக்கு மானம் அவமானம், நம்முடைய மரணம் உள்பட எல்லாமே தீர்மானிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறார்.
இப்படி சொல்லும் பொழுது அந்த கௌஷிகன் ஒரு கேள்வி கேட்குறார். இந்த ஜென்மத்தில் ஒருத்தன் நிறையா ஜபம் பண்ணுறானே, தியானம் பண்ணுறானே, நிறையா கோவிலுக்கெல்லாம் திருப்பணி பண்ணுறதுக்கு பணம் கொடுக்குறான், குளம் வெட்டுறான், ஏழைகள்லாம் படிக்கிறதுக்கு பணம் தரான், அன்னதானம் பண்ணுறான், அவளுக்கு வியாதி வந்தால் உதவி பண்ணுறான், இதுக்கெல்லாம் ஒரு பலனும் இல்லையா? இதோட பலன்லாம் அடுத்த பிறவியில் தான் வருமா, வரக்கூடிய பிறவிலலாம் வருமா அப்படின்னா, ஆமாம், எப்போ நீ போன ஜென்மத்தில் பண்ணின அதுக்கு முந்தின ஜென்மத்தில் பண்ணின பாப்ப புண்ணியத்தோட பலனெல்லாம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கே அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் பண்ணுறதுக்கான பாப்ப புண்ணியத்தோட பலனும் வரக்கூடிய ஜென்மாக்களில் தான் வரும் அப்படின்னா, இப்போ பண்ணுறதுக்கு ஒரு புண்ணியமுமே இல்லையா? அப்படி இருக்குங்கிறார் அவர். அப்போ கௌஷிகன் கேட்குறான், நாம் பண்ணக்கூடிய நல்ல காரியங்கள் இந்த ஜென்மத்தில் என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறான். நம்ம கர்மாவை மாற்றுமா அப்படின்னு கேட்குறான். கர்மாவை மாற்றாது அப்படிங்கிறார். கர்மாவை மாற்றாதுன்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறான். அதை தாங்கிக்கிறதுக்கான ஒரு சக்தியை தரும், விஸ்டாண்ட் பண்ணுறதுக்கான ஒரு சக்தியை தரும் அப்படிங்கிறார். நம்ம பண்ணக்கூடிய அத்தகைய புண்ணியங்கள் எல்லாம் பகவானுக்கும் மகான்களுக்கும் இருந்ததுன்னா அந்த துக்கம் சம்பவிக்கும் பொழுது அந்த துக்கத்திலேருந்து உன்னை பகவானை தேடி ஓட வைக்கும் அப்படிங்கிறார். சாமானிய ஜனங்களுக்கு அது என்ன கொடுக்கும்னா ஒரு விஸ்டாண்டிங்கை கொடுக்கும். இப்போ பரீட்சித்துக்கு அவனுக்கு மரணம்னு உடனே அவனுக்கு பகவானை தேடணும்னு தோணித்து, துருவனுக்கு ஒரு அவமானம்னு உடனே அவனுக்கு பகவானை தேடணும்னு ஓடித்து, கஜேந்திரனுக்கு ஒரு பிராண சங்கடம்னு உடனே அவனுக்கு பகவானை தேடணும்னு ஓடித்து. இப்போ ஏன் அவர்களுக்கெல்லாம் இப்படி வந்த உடனே பரீட்சித்துக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும்னு தோணலை? அவன் பண்ணின புண்ணிய கர்மா அவனுக்கு மோட்சத்துக்கு வழியை காண்பிக்கிறது. சின்னமாக தான் உன்னை ஏறக்கூடாதுன்னு தட்டி விட்டான்னு உடனே அவன் அம்மா ஏன் நீ போய் மதுவனத்துக்கு போ, தபஸ் பண்ணு அப்படிங்கிற அந்த குழந்தையும் கிளம்புறதே ஏன்னா புண்ணியத்தினுடைய பலன். பிராண சங்கடத்தினால அந்த யானை அப்படி வந்து பிடிச்சிட்டு இருக்கே. பிராக்ஜன்ம அனுசிக்ஷிதான்கிறார். போன ஜென்மத்தில் அந்த யானைக்கு சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்தது அப்படிங்கிறார். அப்படி ஞாபகம் வந்து அந்த யானை என்ன பண்ணித்து அப்படின்னார், சிந்தனை பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னா பகவானை கூப்பிடுறது. மிருத்யுவே யாரை பார்த்து பயப்படுறானோ அந்த மிருத்யு பார்த்து பயப்படக்கூடியவனை இது கூப்பிடுறது. அப்படி கூப்பிட்டு அந்த யானை பிராண சங்கடத்திலேருந்து ஒரு நிவர்த்தியை கேட்டது. பகவான் அதுக்கு மோட்சமே கொடுத்தான். இப்போ அந்த தர்மவியாத்தன் பண்ணக்கூடிய ஒரு உபதேசத்தில் முக்கியமான ஒரு உபதேசம் என்ன அப்படின்னா, நாம் இந்த ஜென்மத்தில் பண்ணக்கூடிய நல்லதுக்கெல்லாம் கூட ஒரு பலன் உண்டு. போன ஜென்மத்தில் நம்ம பண்ணின சுகம் நிறையா வருது இல்லையா, அந்த சுகத்தினால நமக்கு தலைக்கிருக்கு பிடிக்காமையும் பார்த்துக்கும், துக்கம் வரும்பொழுது நம்ம ரொம்ப சோர்ந்து போகாமையும் அதை வித்ஸ்டாண்ட் பண்ணுற கெப்பாசிட்டியும் கொடுக்கும். அது மாதிரி அந்த துக்கத்திலிருந்து நம்ம பகவானை இன்னும் நெருக்கமாக பிடிச்சிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தையும் அது கொடுக்குங்கிற அழகான ஒரு உபதேசத்தை தர்மவியாத்தர் பண்ணுறார்.